ஆறாம் வகுப்பு முதல் பன்னெண்டாம் வகுப்பு வரை இலக்கணத்தை நன்கு பயிற்சி எடுக்க வேண்டும் சாப்டர் வைஸ் நன்கு பயிற்சி எடுக்க வேண்டும் ஒரு நீங்கள் இலக்கணத்தை அங்கங்க ஆறாம் வகுப்பு ஏழாம் வகுப்பு எட்டாம் வகுப்பு தனித்தனியா படிக்கிறதுக்கு ஒரே இடத்துல இலக்கணத்தை பயிற்சி எடுத்துட்டு அடுத்தது சாப்டர் வைஸ் அதாவது உங்களுக்கு நாலு ஆப்ஷன் கொடுத்து டிஎன்பிசில கொடுத்துக்கிற நாலு ஆப்ஷன் உங்களுக்கு கொஸ்டின் பேங்க் கொள்குறி வகை வினாவிடை பாருங்க நான் ஆப்ஷன் டிஎன்பிசியில கொடுத்துருந்த மாதிரியே இதில் கொடுத்துருக்காங்க நீங்க சாப்டர் வைஸ் அழகாக டெஸ்ட் போட்டுக்கலாம் இலக்கணம் ஒவ்வொரு சாப்டரும் படிச்சுட்டு ஒவ்வொரு சாப்டருக்கு தகுந்த மாதிரி நீங்க கொஸ்டின்ஸை நீங்க டெஸ்ட் போட்டு பார்க்கலாம் இப்ப இணை எழுத்துகள் பாருங்க அப்படியே நான் ஆப்ஷன் கொடுத்து இணை எழுத்துக்களை எப்படியெல்லாம் கொஸ்டின் கேட்கலாம் அந்த மாதிரி கொடுத்துருக்காங்க மயங்கொலிகள் கொடுத்துருக்காங்களா அதுல எவ்வளவு என்னென்ன கொஸ்டின்ஸ் எல்லாம் இலக்கண சார்பு எப்படி கேட்கலாம் அப்ப இங்க இலக்கணத்தை படிச்சுட்டு பயிற்சி எடுக்கணும் படிக்க கூடாது நன்கு பயிற்சி எடுக்கணும் பயிற்சி எடுத்துட்டு கொஸ்டின் அடிச்சு நீங்க ஒவ்வொரு கொஸ்டின்ஸா நீங்க பார்த்து போட்டு போட்டு பார்த்துக்கலாம் பாருங்க நாலு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க ஆன்சர் லாஸ்ட்ல கொடுத்துருக்காங்க கீழே கொடுக்கல அப்ப டெஸ்ட் போட்டு பார்க்கறதுக்கு எளிமையாக இருக்கும் ஒவ்வொரு சாப்பிடு இலக்கணத்தை ரைட்டுங்களா இப்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும் இலக்கணம் படிச்சதோட இலக்கணத்தை டெஸ்ட் போட்டு பார்க்கலாம் இருபத்தி அஞ்சு குரூப் பார்க்கும்போது அவங்க இருபத்தி நாலு கொஸ்டின் புத்தகத்துல இருந்து ஒரு முப்பத்தி எட்டு கொஸ்டின் சிந்திச்சு போடுற மாதிரியும் ஒரு முப்பத்தி ரெண்டு கொஸ்டின் அவுட் ஆஃப் சோர்ஸ் அதாவது சிலபஸ் தான் அவுட் ஆஃப் சோர்ஸ் கேட்டு இருந்தாங்க அப்ப நம்ம புத்தகத்துல அதாவது ஆறாம் வகுப்பு முதல் பன்னெண்டாம் வரை இலக்கணத்தை நன்கு பயிற்சி எடுத்தால் ஒரு அறுபத்தஞ்சு கொஸ்டின்ஸ் நீங்க போட்டுடலாம் அறுபத்தஞ்சு கொஸ்டின்ஸ் கண்டிப்பா போடலாம் மீதி முப்பத்தஞ்சு கொஸ்டின் அவுட் ஆஃப் சோர்ஸ் அவங்க கேட்டிருக்காங்க இணையழுத்துல இருந்து கொஸ்டின் கேட்டிருக்காங்க அடுத்தது பாத்தீங்கன்னா வேர்ச்சொல்ல கொஸ்டின் கேட்டாங்க சுற்றுழுத்துல கொஸ்டின் கேட்டாங்க அடுத்தது பாத்தீங்கன்னா உம் இது தன்வினை பிரவினைல கொஸ்டின் கேட்டிருந்தாங்க அகரம் அகர வரிசை அகரவரிசையில கொஸ்டின் கேட்டிருந்தாங்க அடுத்தது ம இது ஓரிடத்துக்கு ஒரு மொழியில் கொஸ்டின் கேட்டிருந்தாங்க மரபு தொடரில் கொஸ்டின் கேட்டிருந்தாங்க இளமை பெயர்ல கொஸ்டின் கேட்டிருந்தாங்க கலைச்சொற்களில் பதிமூணு கொஸ்டின் கேட்டிருந்தாங்க அடுத்தது தமிழரின் தமிழ் பொண்ணு ஒரு பதினாலு கொஸ்டின்ஸ் கேட்டிருந்தாங்க அடுத்தது பார்த்தீங்கன்னா அயற் அடுத்தது ஒரு ஓர் கொஸ்டின் கேட்டிருந்தாங்க நிறுத்தில ஒரு மூணு கொஸ்டின் கேட்டிருந்தாங்க வல்லின மிகவும் மல்லின மிகா இடாமத்துல கொஸ்டின் கேட்டிருந்தாங்க அப்ப இந்த இலக்கணத்தை சார்ந்து அவங்க கொஸ்டின் கேட்டிருக்காங்க நம்ம இலக்கணத்தை நன்கு பயிற்சி எடுத்தால் மட்டும்தான் குரூப் ஃபோர்ல நம்மளால நம்மளால அதிக மதிப்பெண்கள் எடுக்க முடியும் அப்ப நீங்க இல ஆறாம் வகுப்பு முதல் பன்னெண்டாம் வகுப்பு வரை இலக்கணத்தை நன்கு பயிற்சி எடுத்துட்டு இந்த மாதிரி கொஸ்டின்ஸை நீங்க அடிச்சு பார்க்கணும் அடிச்சு பார்த்தீங்கன்னா எளிமையாக உங்களுக்கு பயிற்சி இருக்கும் அரைங்களா நீங்க எங்கேயும் அலை தேடி கஷ்டப்பட வேண்டாம் இந்த ஒரு புத்தகம் இருந்தாலே ஆறாம் வகுப்பு முதல் பன்னெண்டாம் வகுப்பு வரை இலக்கணத்தை நன்கு பயிற்சி எடுத்து படிச்சுட்டு இந்த நாலு ஆப்ஷன் கொஸ்டின்ஸோட நீங்க போட்டலாம் இந்த கொஸ்டின் பேங்க் புத்தகம் பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஃபுல்லா இருக்கும் இந்த கொஸ்டின் பேங்க் முன்னூறு உங்களுக்கு ரேட்டுங்களா முன்னூறுவா இது வந்து ஸ்கூல் புக் பிளஸ் கொஸ்டின் பேங்க் ஆறாம் வகுப்பு முதல் பன்னெண்டாம் வகுப்பு இலக்கணம் உங்களுக்கு ஃபர்ஸ்ட்ல கொடுத்துருவாங்க சாப்டர் வைஸ் கொடுத்துட்டு அடுத்தது உங்களுக்கு இது ஆயிரத்தி இரநூறு கொஸ்டின் கொள்குறி அதாவது நாலு ஆப்ஷன் கொடுத்து கொடுத்துருக்காங்க இந்த இந்த புத்தகம் பார்த்தீங்கன்னா அதாவது டிஎன்பிசி ல ப்ரீவியஸ் கொஸ்டின் சாப்டர் வைஸ் இருக்கும் உங்களுக்கு சாப்டர் வைஸ் உங்களுக்கு கொடுத்துருக்காங்க அழகா ப்ரீவியஸ் கொஸ்டின் பேக் எங்க இதெல்லாம் ஒரு நாலு ஆப்ஷன் அழகா பயிற்சி எடுத்தலாம் பாருங்க சாப்ட்வைஸ் கொடுத்துருக்காங்க இப்போ சொல்லும் பொருளுமா கொடுத்துருக்காங்க பாருங்க சொல்லும் போது அழகாக கொடுத்துருக்காங்க ரைட்டுங்களா எளிமையா படிச்சிடலாம் சின்ன புத்தகம் தான் அழகாக சாப்டர் வைஸ் உங்களுக்கு இது வந்து பயிற்சி எடுத்துக்கலாம் பிரிவியஸ் கொஸ்டின் பேப்பர் நீங்கள் டவுன்லோட் பண்ணி அதிக அதிக அந்த டவுன்லோட் பண்ண பேஜ் அதிகமாகிடும் இந்த புத்தகம் பிரிவியஸ் கொஷின் பேப்பரு உங்களுக்கு ரெண்டாயிரத்தி பன்னெண்டுலருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரையும் பிரிவியஸ் கொஸ்டின் பேப்பர் இலக்கணம் சார்ந்தது முக்கியமாக இலக்கணம் முழுமையாக டாபிக் வைஸ் உங்களுக்கு ஒவ்வொரு டாபிக் வைஸ் உங்களுக்கு இந்த புத்தகம் இருக்கு இந்த புத்தகம் வேணும்னா உங்களுக்கு முந்நூற்றி ஐம்பது ரூபாய் இந்த புத்தகம் கேட்டீங்கன்னா உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்தால் அந்த நம்பருக்கு ஃபோன் பண்ணுங்கள் நன்றி